விறல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வகை கூற. விறல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வகை கூற. விறல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. விறல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிதவானலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. விறல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிதவானலிந்து வெயில் காய மிதவாடை தந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. விறல் மாறன் ஐந்து மலர்வாளி சிந்த மிகவானலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. விறல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்த மகை கூற. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. உறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குறவா நற்குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. மாரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எரிந்த அதிரீரா. மாரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எரிந்த அதிதேரா. மாரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எரிந்த அதிதேரா. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. அறிவால் அறிந்துன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அறிவால் அறிந்துன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அறிவால் அறிந்துன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. அறிவால் அறிந்துன் இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் அயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. அலைவாய் உகந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோ. குறை தீர வந்து குறுகாயோ. அலைவாய் உகந்த பெருமாளே குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. அலைவாய் உகந்த பெருமாளே அலைவாய் உகந்த பெருமாளே. குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ.
அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. அலைவாய் உகந்த பெருமாளே, குறை தீர வந்து குறுகாயோ. அலைவாய் உகந்த பெருமாளே, என் குறை தீர வந்து குறுகாயோ. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா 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 வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.